ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமையில் வந்து எப்படி வந்து சுவையான ஒரு புட்டு செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ரேஷனில் கொடுத்த கோதுமை தான் எடுத்துக்கிட்டேன். அந்த கோதுமையில் வந்து நிறைய தூசு இருக்கும். அதனால் நம்ம அப்படியே வறுத்து நம்ம செய்ய முடியாது. அதனால் அதை வந்து ஒரு தண்ணி விட்டு நல்லா கழுவி நல்லா நீட்டாக அந்த தூசியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து தண்ணி வடிகிறதுக்காக ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சுருங்க. அப்போது நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு தவாவில் மாற்றி இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ வந்து நம்ம வறுக்கும் போதே அந்த ஸ்மெல் அழகாக வரும். நிறமும் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்து அதை வந்து சல்லடையில் போட்டு நம்ம சலிக்கணும். சலிக்கும் போது நம்மளுக்கு வந்து மேலே வந்து அந்த குருணை வந்து தங்கிரும். அந்த குருணையை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கண்டாம். அதை வந்து நம்ம வந்து கூழ் மாதிரி காய்ச்சி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து புட்டு மாவு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து அளவான தண்ணி விட்டு கொஞ்சம் சால்ட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நம்மளுக்கு அப்படி எடுக்கும்போது வந்து அதிகமாக வந்து கட்டிகள்லாம் நிறைய விழாது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட்டிகளாக இருக்கும்போது அப்போது நம்ம தேவைப்பட்டால் என்ன பண்ணலான்னா பெரிய மிக்சி ஜாரில் வந்து இந்த மாவை மாற்றிட்டு ஒரு ஒரு சுற்று சுற்றி எடுத்தாலே போதும். அந்த கட்டிகள்லாம் உடப்பட்டு இந்த மாதிரி உதிரியான மாவு வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த புட்டுக்குழலில் வந்து கொஞ்சம் மாவு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், மாவு, தேங்காய் துருவல் இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து வேக வைக்கும்போது இது கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து வெந்துடும். இந்த புட்டு வந்து ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம வந்து கோதுமையை வந்து வறுத்து செஞ்சதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மற்ற புட்டுகளை விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்க அவ்வளோ சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இது வந்து ஹெல்த்தியும் கூட. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு கொடுக்குறோம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பழம் வச்சும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரொம்பலாம் வந்து நேரம்லாம் ஆகலை, கம்மியான நேரம்தான். நம்ம வந்து பிள்ளைங்க ஹெல்த்துக்காண்டி எவ்வளோ நேரம்னாலும் நம்ம செலவு பண்ணி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நம்ம எவ்வளோ நேரம்னாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதனால் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.